எல்லோருக்கும் வணக்கம். இயற்கையை வணங்கி இந்த பதிவு உங்களுக்காக வெளியிடுறேன். இது ஒரு மிக மிக ஒரு முக்கியமான ஒரு பதிவு. இந்த பதிவை சாதாரணமான ஒரு பதிவாக நினைக்காமல் இதை முழுமையாக பார்த்து உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நமது உடலில் இருக்கக்கூடிய 80% நோய்களை படிப்படியாக குறைக்கக்கூடிய ஒரு அற்புத பானங்க. இரவு நேரம் இந்த ஒரு பானத்தை நீங்கள் ஒரு வேளை உணவாகவே நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னா போதும். அதாவது வாரத்திற்கு 4 நாட்கள் இந்த பானத்தை குடிச்சிங்கன்னா போதும், உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய பல்வேறு குறைபாடுகள் படிப்படியாக சரியாவதை நீங்கள் பார்க்க முடியும். அது என்ன பானம் தெரியுங்களா? இப்போ நார்மலாக கேள்விப்பட்டிருப்பீங்க, மஞ்சள் தூளும் பாலும் சேர்த்து அதில் கொஞ்சம் குறுமிளகு பொடி இருக்கு இல்லையா, அதாவது பிளாக் பெப்பருடைய அந்த பவுடரை கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி குடிக்கிறவங்க நீங்கள் நிறையா பார்த்துக்கலாம். அதுலேயே சில பேர் கருவாப்பட்டையுடைய அந்த பொடியாக இருக்கட்டும், அதே மாதிரி கொஞ்சம் இஞ்சி இதெல்லாம் போட்டு சூடு பண்ணி சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கத்தை பார்த்துருப்பீங்க. இந்த மெத்தட் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வயிற்றில் அஜீரணத்தை ஏற்படுத்துவதோடு அசிடிட்டி பிரச்சனை இல்லை வேறு ஏதாவது ஒரு அலர்ஜிக் ப்ராப்ளத்தை உருவாக்குவதனால பார்த்தீங்கன்னா இது எல்லோருக்குமே சாதகமாக இருக்குமானா இருக்காது. ஆனால் இதில் சில மாற்றங்கள் நீங்கள் செய்தீங்கன்னா போதும், 80% நோய்களை போக்கக்கூடிய அளவிற்கு இது ஒரு அரு மருந்தாக நம்மால் மாற்ற முடியும். அதாவது இந்த மெத்தடுக்கு பொதுவாக மாட்டுப்பாலை தவிர்த்து விட்டுட்டு அதற்கு பதிலாக தேங்காய் பாலை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அல்லது கேஷ்யூ மில்க்னு சொல்லக்கூடிய அந்த முந்திரி பருப்புலேருந்து எடுக்கக்கூடிய பாலில் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். ஸோ பாலுக்கு மாற்றாக தேங்காய் பாலை நீங்கள் உபயோகிக்கும் போது இதனுடைய மொத்த பயனுமே உங்களுக்கு கிடைக்கும். இதில் என்னென்ன பயன் கிடைக்கும் உங்களுக்கு தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது இப்போ நமது உடலில் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளமேஷனுங்கிற ஒரு ப்ராசஸ் நடக்குதுங்க. அதாவது நமது உடம்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்களை, நமது இரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனையை அதிகப்படுத்துவதும், பிளட் பிளாக் ஆவதோடு இதில் இருக்கக்கூடிய கொழுப்பு படிய வைக்கக்கூடிய தன்மையெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இன்ஃப்ளமேஷனுங்கிற பிரச்சனை தான். அது மட்டும் இல்லை, நமது உறுப்புகளான இதயமாக இருக்கட்டும், அதே மாதிரி நம்மளுடைய பிரெயினாக இருக்கட்டும், லிவராக இருக்கட்டும், பேன்க்ரியாஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த சர்க்கரையை சீர்படுத்தக்கூடிய, அதாவது இன்சுலினை சுரக்கக்கூடிய அந்த கணையமாக இருக்கட்டும், கழிவுகளை தினந்தோறும் அகற்றி கொண்டிருக்கக்கூடிய சிறுநீரகம், இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃப்ளமேஷனுங்கிற தன்மை ஏற்படுவதனால அதனுடைய உறுப்புகளுடைய மொத்த செயல்பாடும் பார்த்தீங்கன்னா 100% நடக்காது. ஒரு 50%, 40% தான் நடக்கும். இதன் காரணமாக தான் நமக்கு டயபெட்டிஸ் வருது, சர்க்கரை நோய் வருகிறது, உயர் ரத்த அழுத்தம் வருகிறது. அதே மாதிரி இதய நோய்களான மாரடைப்பு ஏற்படுவது, பக்கவாதம் போன்ற நோய்கள் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்குது. அதே மாதிரி லிவர் பார்த்தீங்கன்னா ஃபேட்டி லிவராக மாறுவதாக இருக்கட்டும், லிவர் பிரச்சனை ஏற்படுவது, பித்தப்பையில் ப்ராப்ளம் ஏற்படுவது, அதே மாதிரி சிறுநீரக பிரச்சனை ஏற்பட்டு அதன் காரணமாக கிட்னி ஸ்டோன் ஏற்படுவது, இந்த இன்ஃப்ளமேஷனுங்கிற ப்ராசஸ் நமது உடம்புல ஏற்பட்ட உடனே அனைத்து உறுப்புகளும் தனது செயல்பாட்டை ஒரு 30% குறைத்து கொள்ளும். இது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போய் ஒரு கட்டத்தில் எந்த உறுப்புமே சரியாக ஒர்க் ஆகாது. அதனால தான் தைராய்டு பிரச்சனையெல்லாம் வேகமாக வருகிறது. இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த பானத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதை நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. வாழ்க்கை முறையில் இணைத்து விடுங்கள். படிப்படியாக உங்களது ஒவ்வொரு நோய்களும் குணமடைவதை நீங்களே பார்க்க முடியும். சரி, அந்த பானம் முதல்ல எப்படி தயாரிக்கலாம்னு முதல்ல பார்த்துக்குங்க. தேங்காய் பால் எடுத்துக்கோங்க, ரொம்ப நன்மை உள்ளது. அந்த தேங்காய் பாலை, அதாவது தேங்காயை அரைத்து நன்றாக நீங்கள் பிழிந்தோ இல்லை அதை மிக்சியில் போட்டு அடித்தோ அதை தேங்காய் பாலாக எடுத்துக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் மஞ்சள் தூளை போட்டுக்கோங்க. அது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் குறுமிளகு, அதாவது பிளாக் பெப்பருடைய பவுட்ரு அதில் போட்டிருக்குங்க. கூட வேணால் கருவாப்பட்டையுடைய அந்த ஒரு 2 பிஞ்ச் கருவாப்பட்டையுடைய அந்த பொடியாக இருக்கட்டும், அது கூட ஒரு சிறிய இஞ்சினுடைய அந்த துண்டாக இருக்கலாம் அல்லது இஞ்சி சாறாக இருக்கலாம், அதையும் மிக்ஸ் பண்ணி நன்றாக கொதிக்க வைத்துடுங்க. அதை நீங்கள் இரவு நேரம் ஒரு வேளை உணவாக குடிச்சிட்டு வாங்க. இந்த பானம் ஏன் இவ்வளவு நன்மை செய்யுதுன்னு அதற்கு மூல காரணம் என்ன தெரியுங்களா? இந்த மஞ்சள் இருக்கக்கூடிய குர்குமின்னு சொல்லக்கூடிய அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் தாங்க. ஸோ மஞ்சள் தான் இவ்வளவு நன்மைகளும் செய்கிறது. ஆனால் நம்ம எல்லோரும் இந்த மஞ்சளை வந்து சரியாக பயன்படுத்துகிறோமானா அது சந்தேகம்தான். சில பேருக்கு ஒரு டவுட் வரும், மஞ்சள் இவ்வளவு நன்மை செய்யுதுன்னா அதை நம்ம தண்ணீரில் போட்டு அப்படியே குடிச்சிட்டு போகலாமேன்னு தோணும். ஆனால் இந்த மஞ்சள் பார்த்திங்கன்னா தண்ணீரில் வந்து கரையாதுங்க. இது வந்து கொழுப்பில் கரையக்கூடிய ஒரு சக்தி தான். இந்த மஞ்சளானது கொழுப்புடன் இணையும் போது தான் அதில் இருக்கக்கூடிய அந்த குர்குமின் பார்த்திங்கன்னா 12% அதிகமாக இந்த உடலானது எடுத்துக்கொள்வதாக எனக்கு ஆய்வுகள் சொல்லுது. ஸோ கொழுப்பாக இருக்கக்கூடிய இப்போ நீங்கள் தேங்காய் பால் எடுத்துக்கலாம், இல்லைனா வந்து சோயா மில்க் எடுத்துக்கலாம், இந்த கேஷ்யூ மில்க்குன்னு சொல்லக்கூடிய அந்த முந்திரி பருப்புலேருந்து இருக்கக்கூடிய பாலிலிருந்து நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். அல்லது பாதாம் பால் இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மஞ்சள் தூள், அது கூட வந்து அந்த குருமிளகு பொடி, கருவாப்பட்டையுடைய ஒரு பொடி ஒரு 2 பிஞ்ச் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு இஞ்சி சாறு ஒரு 1/4 டீஸ்பூன் போதும். அதை போட்டு நீங்கள் குடிச்சிங்கனாலே போதும். இவ்வளவு நன்மையும் இந்த குர்குமினானது செய்து விடுகிறது. இந்த குர்குமினானது நமது உடலில் சரியான முறையில் உள்ளே சென்றுச்சுன்னா நமது உடல் வந்து அதை முழுமையாக பயன்படுத்தி கொள்கிறது. இந்த பானத்தில் ஒரு டம்ளரில் பார்த்தீங்கன்னா 140 கலோரிஸ் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இதில் வந்து பொட்டாசியம் பார்த்திங்கன்னா நிறைய உள்ளது. இந்த பொட்டாசியமானது நீங்கள் ஒரு நாள் வேலை செய்யக்கூடிய அந்த டயர்ட்னஸை போக்குவதோடு உங்களுக்கு வந்து ஆக்டிவாக உங்களை வைத்துக்கொள்ளும், உடலை பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து இந்த பொட்டாசியத்துக்கு உள்ளது. அது மட்டும் இல்லை, இதில் இருக்கக்கூடிய அந்த கால்சியமும் மெக்னீசியமும் பார்த்திங்கன்னா உங்களுடைய எலும்புகளை பாதுகாக்கிறது. இந்த தேங்காய்ப்பால் இருக்கக்கூடிய அந்த நல்ல கொழுப்பானது உங்களுடைய உடலில் வந்து நல்ல கொழுப்பை அதிகரிக்க செய்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த பானத்தில் தேவையான அளவு புரதமும் இருப்பதால் நமது உடலுக்கு எண்ணற்ற நன்மைகள் வந்து எளிமையால் நமக்கு கிடைத்து விடுகிறது. அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய அந்த குர்குமின் பார்த்திங்கன்னா ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்டாக செயல்பட்டு கேன்சர் போன்ற நோய்களை வராமல் செய்கிறது. பக்கவாதமாக இருக்கட்டும், அதே மாதிரி இதய நோய்கள் போன்ற நோய்களை அந்த இரத்த நாளங்களை சரி செய்வதன் மூலம், இரத்த நாளங்களை பாதுகாப்பதன் மூலம் உங்களுக்கு இந்த மாரடைப்பு பக்கவாதம் வராமல் தடுத்து விடுகிறது. அதே மாதிரி சில பேருக்கு வந்து இந்த டயபெட்டிஸ் டைப் 2ன்னு சொல்லக்கூடிய தன்மை, அதாவது இன்சுலின் வந்து இந்த குளுக்கோஸை அடையாளம் காண முடியாத தன்மை, பேன்கிரியாஸ் வந்து அந்த இன்சுலினை சுரந்து சுரந்து டயர்டாகிடும். அந்த இன்சுலினும் பார்த்திங்கன்னா அதை பயன்படுத்தாமல், குளுக்கோஸை வந்து பயன்படுத்தாமல் அது வந்து கொழுப்பாக மாற்றி உடல் பருமனை ஏற்படுத்தக்கூடிய தன்மை, இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸுங்கிற தன்மையை வந்து இந்த பானம் வந்து சரி செய்கிறது. உங்களுடைய உடற் பருமனையும் குறைப்பதற்கு இந்த பானம் உதவி செய்கிறது. ஏன்னா இந்த ஒரு பானம் நீங்கள் ஒரு வேளை உணவாக எடுக்கும்போது நீங்கள் இரவு நேரம் நீங்கள் எப்போவுமே நிறையா சாப்பிடுவீங்க இல்லையா, அதெல்லாம் கொழுப்பாக மாறும். அதே இந்த பானத்தை சாப்பிட்டீங்கன்னா பசித்தன்மையும் உங்களுக்கு குறைந்துவிடும், உடலுக்கும் பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்த பானத்தை உங்களுடைய வாழ்க்கை முறையில் கண்டிப்பாக இணைத்து வாரத்திற்கு 4 நாட்கள் இரவு நேரம் ஒரு வேளை உணவாக எடுங்க. அதே மாதிரி இந்த குர்குமின் அலர்ஜி இருப்பவர்கள் இந்த பானத்தை எடுக்க வேண்டாம். அதாவது சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த மஞ்சளில் இருக்கக்கூடிய குர்குமின் வந்து உடலில் சென்ற உடனே வயிற்றில் வந்து ஒரு கிராம்ப்ஸ், அதாவது ரொம்ப வயிறு இழுத்து பிடிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும், ஒரு மாதிரி அசிடிட்டி தன்மை ஏற்படும், வயிறு ப்ளோட்டிங் தன்மையெல்லாம் உருவாக்குற காரணம் பார்த்திங்கன்னா சில பேருக்கு இந்த குர்குமின் வந்து அலர்ஜி ஏற்படும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம்னு நீங்கள் இதை தவிர்த்து விடலாம். யாருக்கு இந்த மஞ்சள் இருக்கக்கூடிய குர்குமின் வந்து அலர்ஜி ஏற்படுத்தாதோ அவர்கள் தாராளமாக இதை எடுத்து முழு பயனையும் பெறுங்கள். இது ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் இந்த பதிவை கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.